ஹாய். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லுவாங்கல்ல. இப்பெல்லாம் தீர விசாரிப்பது கூட பொய்யாத்தான் இருக்கு. ஏண்டா இப்போ வந்து கூட அந்த மற்றவனை பார்த்து பொறாமப்படுறதும், ஏதாவது வயித்தெரிச்சலில் சில மூட்டுச்சாட்டு வேலை செய்கிறதும், அப்படி இப்படி பண்ணி சில குடும்பங்களை பிரித்து வைக்கிறது, சில ஃப்ரெண்ட்ஸை பிரித்து வைக்கிறது, கணவன் மனைவியை பிரித்து வைக்கிறது. அது யாருண்டு இல்லை, சொந்த சகோதரமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், ஏன் அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம், மாமா மாமியாக இருக்கலாம், யாராயும் இருக்கலாம். உறவுகளை பிரித்து வைக்கிறதுன்றது அந்த டைமில் வந்து எந்த ஒரு நோக்கத்துக்காக அதை செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒன்று தெரியாது, கர்மா. கர்மான்றது அனுபவித்தாகவே வேணும். நாங்கள் இன்று நாங்கள் செய்கிற பாவ புண்ணியம் இரண்டுக்குமான பலனை அனுபவிக்க போகிறது எங்கண்ட பிள்ளைகள். நாங்கள் புண்ணியம் செய்தால் எங்கண்ட பிள்ளைகள் நல்லா இருக்குங்கள், அதுகளுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும். இதே மாதிரி நாங்கள் பாவம் செய்தால் அந்த பாவம் முழுக்க அந்த பிள்ளைகள் தலையெல்லாம் போய் விழும். இது கண்கூடாக இப்போ பார்க்கக்கூடியதாகவே இருக்குது இந்த கர்மாவை அனுபவிக்கிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் புண்ணியம் செய்யாட்டிலும் பரவாயில்லை, பாவம் செய்யாமல் இருந்து கொள்ளுவோம். அதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட பரம்பரைக்கும் நல்லா. நன்றி.